ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.1ல் 5ல் 4 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தலைப்பு பாருங்கள், முற்றொருமைகளை பயன்படுத்தி பின்வரும் கோவைகளை விவரின்னு கேட்டுக்கிறாங்க. 4 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு எந்த முற்றொருமை வரும் நம்மளே புரிஞ்சுக்கின்னு அதுக்கு அதில் பிரதியிட்டு ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது ஏன்னு வச்சுக்கோங்க, இது பி, ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயருன்னு கொடுத்துக்குறோம். அப்போ ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா இதுக்கு வரும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ is equal to 2x மற்றும் பி is equal to 5. இது கொஷினில் 5ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா கொடுத்துக்கிறாங்க. அப்போது ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இதுதான். என்ற முற்றொருமையில் பிரதி இட. அப்போ ஏ என்னது 2x கூட்டல் பி என்னது 5 whole square is equal to A square. A என்னது 2x whole square கூட்டல் 2 ஏ என்னது 2x B என்னது 5 கூட்டல் பினா பி ஹோல் ஸ்கொயர் 5. அப்போது இது ஹோல் ஸ்கொயர்னால் 2 ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அதுக்கப்புறம் இது பாருங்கள், 2 5 10, 10 2x கூட்டல் 5 ஸ்கொயர்னால் 25ன்னு வரும். அப்போ பாருங்கள், 2 ஸ்கொயர்னால் 4 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 10 2 20, 20 எக்ஸுன்னு வரும். அப்போ 20 எக்ஸு கூட்டல் 25. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் வரும். அப்போது தேர்ஃபோர் 2x கூட்டல் 5 whole square is equal to 4 x square கூட்டல் 20 எக்ஸு கூட்டல் 25. புரிஞ்சுதுங்களா? ஃபர்ஸ்ட்டுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க, பி கழித்தல் 7 ஹோல் ஸ்கொயர். அப்போது இது ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா கொடுத்துக்கிறாங்க. அப்போது இதில் a is equal to B மற்றும் பி is equal to 7ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கழித்தல் B whole square is equal to A square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் என்ற முற்றொருமையில் பிரதியிட.
அப்போ பாருங்கள், ஏ வந்து என்னது பி கழித்தல் பி வந்து 7 whole square is equal to A என்னது பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் 2 ஏ வந்து பி, பி வந்து என்னது 7 கூட்டல் பி வந்து 7 ஹோல் ஸ்கொயர். அப்போது பி ஹோல் ஸ்கொயர்னால் பி ஸ்கொயர் கழித்தல் 2 7 எவ்வளோ 14. அப்போ 14 பி இது பார்த்தீங்கன்னா கூட்டல் 7 7 7 ஸ்கொயர்னால் 7 7 49. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ தேர்ஃபோர் பி கழித்தல் 7 whole square is equal to B square கழித்தல் 14 பி கூட்டல் 49. புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவதுக்கு எவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க, எம்என் கூட்டல் 3p whole square. அப்போ இது மறுபடியும் ஃபஸ்ட்டு சம்மு போட்டோம்ல ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்மில், அந்த ஃபார்முலா வச்சு இது மறுபடியும் வரும். அப்போ பாருங்கள், இதில் ஏ வந்து எம்என் மற்றும் பி வந்து 3p. அதுக்கப்புறம் பாருங்கள், இது என்ன ஃபார்முலா சொன்னோம், ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் என்ற முற்றொருமையில் பிரதியிட. ஒருமையில் பிரதியிட. அப்போ ஏ என்னது எம்என் கூட்டல் பி என்னது 3p whole square is equal to A வந்து எம்என் ஹோல் ஸ்கொயர் கூட்டல் 2 ஏ வந்து என்னது எம்என் பி என்னது 3p கூட்டல் பி வந்து 3p whole square. அப்போ இது பார்த்தீங்கன்னா எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர் கூட்டல் பெருக்கணுங்கன்னா 2 3 6 6 எம்என்பின்னு வரும் கூட்டல் இது பாருங்கள் 3 ஸ்கொயர் பி ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள் எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர் கூட்டல் 6 எம்என்பி கூட்டல் 3 ஸ்கொயர்னால் 9 பின்னு வரும் ஸ்கொயர். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ தேர்ஃபோர் எம்என் கூட்டல் 3p whole square is equal to M square N square கூட்டல் 6 MNP கூட்டல் 9p square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க, எக்ஸ் ஒய் ஜெட் கழித்தல் 1 ஹோல் ஸ்கொயர். அப்போ இங்கே கழித்தல், அப்போ இது ஏ மொத்தமாக இது பி. அப்போ ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயருக்கு ஃபார்முலா என்ன வரும், அந்த ஃபார்முலா இதுக்கு எழுதணும். அப்போ பாருங்கள், A is equal to X Y Z மற்றும் B is equal to 1. அப்போது இதுக்கு என்ன ஃபார்முலா வரும்? ஏ கழித்தல் B whole square is equal to A square கூட்டல் கழித்தல் வரும். இங்கே கழித்தல் இருக்கிறதுனால இந்த கழித்தல் வரும். 2ab கூட்டல் பி ஸ்கொயர் என்ற முற்றொருமையில் பிரதியிட. அப்போ பாருங்கள், ஏனா என்னது? எக்ஸ் ஒய் ஜெட், பினா 1. அப்போது whole square is equal to A ஸ்கொயர்னா X Y Z whole square கழித்தல் 2 ஏ என்னது? எக்ஸ் ஒய் ஜெட், பி என்னது? 1 கூட்டல் பி ஸ்கொயர்னால் 1 ஹோல் ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், இது ஹோல் ஸ்கொயர்னால் X square Y square Z square கழித்தல் இது ஒன்றோட பெருக்குனிங்கன்னா ஒன்றே தான் வரும். அப்போது ஒரு ரெண்டு ரெண்டு, அப்போது 2 2 XYZ, இது ஒரு ஸ்கொயர்னால் ஒன்றே தான் வரும். அப்போ கூட்டல் 1. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் எக்ஸ் ஒய் ஜெட் கழித்தல் 1 whole square is equal to X square Y square Z square கழித்தல் 2 XYZ கூட்டல் 1. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவதுக்கு ஆன்சர். அஞ்சாவதுல இருந்தது 4 சமமே முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?